பம்மலில் மனித உரிமை தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி மற்றும் பெண்கள் உரிமை பாதுகாப்பு கூட்டம் நடைபெற்றது. சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மலில் முனு ஆதி சாலையில் உள்ள அங்கன்வாடி கட்டிடத்தில் மனித உரிமை தினத்தை முன்னிட்டு டிஎம்ஐ தொண்டு நிறுவனம் மற்றும் தமிழ்நாடு பெண்கள் கூட்டமைப்பு இணைந்து செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சி 1வது மண்டல பம்மல் மற்றும் அனகாபுத்தூர் கூட்டமைப்புகள் நடத்திய மனித உரிமை தினம் முன்னிட்டு டிஎம்ஐ மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் சுமார் 200க்கும் மேற்பட்டோர் விழிப்புணர்வு பேரணியில் கலந்து கொண்டனர். இப்பேரணியை பம்மல் சங்கர் நகர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் கௌதமி அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். மகளிர்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய பதாகைகள் ஏந்தி முக்கிய வீதி வழியாக சென்று மகளிர் உரிமை பாதுகாப்பு கூட்டம் வந்தடைந்தனர். பின்னர் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட தாம்பரம் மாநகராட்சி இளைஞரணி அமைப்பாளர் சத்யபிரபு, விடுதலை சிறுத்தை கட்சியின் பல்லாவரம் வழக்கறிஞர் ஜெஃப்ரி, டிஎம்ஐ செங்கல்பட்டு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அருட்சகோதரி அருள்தேவி, வட்டார ஒருங்கிணைப்பாளர் அருட்சகோதரி சுஜா, தமிழ்நாடு பெண்கள் கூட்டமைப்பின் துணைத் தலைவி அம்சவேணி அவர்கள், அனகாபுத்தூர் களப்பணியாளர் விமலா ஜோஸ்பின், செங்கல்பட்டு மாவட்ட பொறுப்பாளர்கள் தலைவி வனராஜா, செயலாளர் டிலோசனா மேரி கலந்து கொண்டு பெண்களின் உரிமை சட்டங்கள் பாதுகாப்பு பற்றி தெளிவாக எடுத்துரைக்கப்பட்டு சிறப்புரை வழங்கப்பட்டது. கூட்டத்தின் இறுதியாக நன்றியுரை வழங்கிய செங்கல்பட்டு மாவட்ட துணைத் தலைவி யாமினி உட்பட ஏராளமான மகளிர் அணியினர் கலந்து கொண்டனர்.
காப்போம், காப்போம், இறையாண்மையை காப்போம், மனித நேயத்தை காப்போம். நிறுத்துவோம், நிறுத்துவோம், பெண் வன்கொடுமையை நிறுத்துவோம். பாதுகாப்போம், பாதுகாப்போம், பெண் குழந்தைகளை பாதுகாப்போம். காப்போம். தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, கொடுமைகளை தடுத்து நிறுத்து.
கொடுமைகளை தடுத்து நிறுத்து.
பெண் குழந்தைகளை பாதுகாப்போம். நிறுத்துவோம், நிறுத்துவோம், பெண் வன்கொடுமையை நிறுத்துவோம்.
நிறுத்துவோம், நிறுத்துவோம். பெண் வன்கொடுமையை நிறுத்துவோம். காப்போம், காப்போம்.
இறையாண்மையை காப்போம்.
மனிதன் அதன் நிறைவினில் இறைமை வேண்டும். மனித மாண்புகள் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் வேற்றுமை ஒழிவுவம் மலரும் சரித்திரம் படைத்தால் இறைமை புலனாகும். உயர்ந்தவன் தாழ்ந்தவன் வேற்றுமை மூவேந்தர்கள் பாராட்டி வருடங்கள் ஈராயிரம் கடந்தாலும் இன்றும் கண்ணீர் பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசினை வழங்கிட கூட்டமைப்பு தலைவிகள் திருமதி ராஜேஸ்வரி, இளைஞரணி அமைப்பாளர் அவர்களை இந்நிகழ்வினை முன்னிலை என அன்புடன் அழைக்கிறோம். திருமதி சரிதா. ரொம்ப அழகான குரல்.
உப்புமா கடை வைக்கிற மாதிரி நம்ம மாட்டிக்கிட்டு பரவாயில்ல, தப்பு கிடையாது. உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மனித உரிமைகள் தினத்தன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த டிஎம்ஐ நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திப்பதிலே ஒரு பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் காலை வணக்கம். என்னோடு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய மறை மாவட்டத்தை சார்ந்த அருட் சகோதரிகள் இருவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அம்சவேணி அக்கா, விமலா அக்கா அவர்களுக்கும் மற்றும் ஊக்குனர் பிரதிநிதிகள் மற்றும் தலைவிகள் மற்றும் நம்மை இங்கே சட்ட ரீதியாக என்னென்னவெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி நமக்கு இந்த விளக்கத்தை கொடுக்க வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய காவல் உதவி ஆய்வாளர் மரியாதைக்குரிய சகோதரி மேடம் கௌதமி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
இருந்துச்சு. மைக்லாம் ஓட்டுவாங்களா, விமனுக்கு அந்த பவர் இருக்கா அப்படின்லாம் இருந்தோம்.
இப்போ எல்லாமே பைக் ஓட்டுறதுலேருந்து ட்ரெயின் ஓட்டுறதுலேருந்து எல்லாத்துலேயுமே ஈக்குவலாக வந்துட்டோம்.
வேலை வாய்ப்போ நம்மளுடைய சமூக அந்தஸ்தும் தீர்மானிக்கப்படுகிறது. இப்போ நாளைக்கு வந்து எனக்கு ஒரு பையனோ பொண்ணோ பிறக்கிறான், கல்யாணம் நடக்குது, எனக்கு குழந்தை பிறக்குது, இல்லை உங்களுக்கு கல்யாணம் நடக்குது, ஆல்ரெடி உங்களுக்கு நடந்திருக்கும். அப்போ பிறப்பாலேயே தீர்மானிக்கப்படுது இவங்க இவங்க இந்தந்த சமூக.
மூவேந்தர்கள் பாராட்டி வருடங்கள் ஈராயிரம் கடந்தாலும்.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.